அப்போது என் தேவனாகிய கர்த்தர் கடவுள், உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுள், அல்லாஹ், இறைவன், தெய்வம், ஆண்டவர், யெகோவா என நாமம் கொண்ட தேவனாகிய கர்த்தர், அவர் என்னிடம் கூறி வரக்கூடிய தீர்க்க தரிசனங்களில் மூன்றாம் உலகப் ஆரம்பமாகும், உலக ஜனத்தொகை குறையும். இவ்வாறு கூறி வருகிறார். என் தேவனாகிய கர்த்தர் கடவுள், உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுள், என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனங்களை உலக ஜனங்கள் தெரிந்து கொள்ள இப்போது நான் கூறுகிறேன், கேளுங்கள். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
உலகத்தின் அதிபதியானவன் உலக ஜனங்களுக்கு விரோதமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறான்.